ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா மதுரைக்கு போத்தீஸ் கடைக்கு தான் வந்திருக்கோம். போத்தீஸ் கல்யாணி sarees collection பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெய்லி வேர் கலெக்ஷனு கீழே கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே கொடுத்துருக்காங்க. இது எல்லா சேரீயுமே உங்களுக்கு கலந்து தான் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குற சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 200 ரூவாய்க்கு மேலே உள்ள கலெக்ஷன் தான். இந்த லைட்டு பர்பிள் வித்து ஒயிட் கலந்து கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரேட்டு 335. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கார்டன் சேரீ தான். இதில் எல்லாமே ப்ளவுஸ் இருக்காது. இதில் நல்ல ஒரு மல்டி கலரில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த சேரீ ரேட்டு 320. இந்த ஹேங்கர் கலெக்ஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கார்டன் சேரீ தான். இந்த மல்டி கலர் சேரீ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன கலர் ப்ளவுஸ் வேணாலும் நம்ம மேட்சாக போட்டுக்கலாம். அதுலேயே நல்ல ஒரு குட்டி floral design green colour saree கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரேட்டு 335. இந்த ரெட் கலர் சேரீ வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஒயிட் கலரில் டாட் டிசைன் சேரீ ஃபுல்லாகவே வந்திருக்கு. இந்த ப்ளூ ஒயிட் ரொம்ப அழகாக இருந்தது. இந்த செக்ஷனில் பார்க்குற டெய்லி வேர் சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரேப் சில்க் சேரீ தான். கிரேப் சில்க் சேரீயில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸும் முந்தியும் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் ஒரு சேரில் கொடுத்துருப்பாங்க. ஒவ்வொரு சேரில் வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃப் டிசைன்லேயே வரும். இந்த செக்ஷனில் இருக்க சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா கார்டன் சேரீலேயே உங்களுக்கு பிராண்டட் ஐட்டம். இந்த ஒயிட்டு வித் பர்பிள் கலரில் ஃப்ளோரல் டிசைன் கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரேட்டு 955. இந்த பிங்க் கலர் சேரீ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிஃபான் சேரீ 410. நல்லா எல்லாமே பிராண்டட் ஐட்டம் தான். இப்போ இந்த ஹேங்கர்கள் எல்லாமே பார்த்துட்ருக்கோம். இது எல்லாமே கிரேப் சில்க் சேரீ.
இந்த க்ரீன் கலர் saree வந்து பார்த்திங்கன்னா கோல்டு கலரில் பிரிண்டட் டிசைன் கொடுத்துருக்காங்க. கீழே ரெட் கலரில் பார்டர் வந்திருக்கு. இது எல்லாமே இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு இந்த சேரீ எல்லாம். இந்த க்ரீன் கலர் saree rate 515. இதிலே வேறு வேறு கலர்லாம் பக்கத்தில் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஆரஞ்சு வித்து டார்க் க்ரீனில் பார்டர் வந்திருக்கு. இந்த ரெட்டு ப்ளூ கலர்லாம் பார்த்திங்கன்னா நல்லா டிசைன் எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக வந்திருக்கு. இந்த ஹேங்கர் collection எல்லாமே பபிள் கிரேப் சில்க் saree. இந்த ஹேங்கர் collection பார்த்தீங்கன்னா பிராசோலியே உங்களுக்கு ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க. சேரீயோட பாட்டம்ல உங்களுக்கு ஃப்ளோரல் டிசைன் வருது. இந்த ஹேங்கர் collection எல்லாமே பார்த்தீங்கன்னா பிரிண்டட் சேரீ தான். உங்களுக்கு கலர் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு கலரில் பிரிண்டட் அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த ப்ளூ கலர் சேரீ, இந்த பர்பிள் கலர் சேரீயில் ரொம்ப அழகாக இருந்தது. அதில் நல்ல ஒரு ஆலிவ் க்ரீனில் பிரிண்டட் டிசைன் சூப்பராக கொடுத்துருக்காங்க கோல்டு கலரில். இதுக்கு முன்னாடி வீடியோவில் நம்ம டெய்லி வேர்லாம் பார்த்துருப்போம். இந்த சேரீ எல்லாமே பார்க்கல, இப்போ தான் புதுசாக பார்த்துட்ருக்கோம். இந்த டார்க்கு ப்ரௌன் ஆரணி சேரீ வந்து பார்த்திங்கன்னா 975. நல்லா செக்குடு பேட்டர்னில் அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த பிளாக் கலர் சேரீயோட ரேட்டு வந்து 895. இந்த மெரூன் கலர் சேரீ ரேட்டு 925. இந்த ப்ளூ கலர் சேரீ ரேட்டு 895. இதில் நல்ல ஒரு குட்டி செக்குடு பேட்டர்ன் அழகாக கொடுத்துருந்தாங்க. நல்ல வாடாமல்லி பிங்க்கில் இந்த சேரீ ரேட்டு 1595. இந்த மெரூன் கலர் சேரீ வந்து பார்த்திங்கன்னா செல்ஃப் டிசைன்லேயே கொடுத்துருந்தாங்க 1415. இந்த பர்பிள் கலர் சேரீ ரேட்டு 840.
இந்த க்ரீனும் உங்களுக்கு ஆரணி பட்டு தான். சேரீயோட பாட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரவுண்ட் டிசைனில் ஜரி ஒர்க் கொடுத்துருந்தாங்க. நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருந்தது இந்த சேரீக்கு டிசைன் வந்து. அதில் இந்த பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பிங்க்கில் சூப்பர் ஆனியன் பிங்க்கில் சூப்பராக கொடுத்துருந்தாங்க. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு 1595. இந்த செக்ஷனில் பார்க்குற சில்க் சேரீ எல்லாமே பார்த்திங்கன்னா மங்கள் செமி சில்க் சேரீ. இது எல்லாமே சாஃப்ட் சில்க் சேரீயில் நல்லா அழகாக கொடுத்துருந்தாங்க. இதில் ப்ளவுஸும் முந்தியும் பார்த்துட்டிங்கன்னா எல்லா சேரீயுமே கான்ட்ராஸ்ட் கலர் தான் வருது. இங்கே வந்து பை ஒன் கெட் ஒன் ஆஃபரில் கொடுத்துருந்தாங்க. இந்த சில்க் சேரீ எல்லாமே எல்லாமே நல்ல ஒரு லைட் கலராக கொடுத்துருந்தாங்க. 1299க்கு உங்களுக்கு 1+1 காம்போ ஆஃபரு. இந்த yellow with purple colour colour combination நல்லா அழகாக இருந்தது. இந்த light blue with light pink colour எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு லைட் கலர் முந்தி டிசைன் வரும்போது லைட் கலர் சேரீயோட பாட்டத்துலேயே லைட் கலர் தான் வருது. நீங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.